Oru Vasagathine YouTube சேனல்காரர்களுக்கு நன்றியோடு தெரிவித்துக் கொள்வது, கடகராசி நேயர்களுக்கு கடந்த காலங்கள் கடந்த காலங்கள் பற்றி கவலையே படாதீங்க. அன்பும் பாசமும் நேசமுத்துக்கு உரியவர்கள் பற்றும் பற்றுக பற்றற்று என்பது போல, பற்று அப்படின்னு எடுத்தா பாசம் என்பது எடுத்தால் கடகம், கற்கடேஸ்வரர், திருவிசநல்லூர், இதுதான் ஞாபகத்துக்கு வரணும் கடகராசிக்காரங்க. ரிஷபத்துக்கு திருவிசநல்லூர், பக்கத்துல கடகம், எல்லாம் பக்கம் பக்கம். கடந்த காலத்தை நினைச்சு பார்க்க வேண்டாம். பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன ஆகுது? அப்ப அந்த ஃபீல்டு தான் நம்ம இருப்போம், அந்த ஃபீல்டு நம்ம இருக்கிறோம். அதையே நினைக்க வேண்டாம், போயிருச்சா விட்டுருங்க. அடுத்து என்ன செய்யணும்? அட் பிரசன்ட்ல இந்த அப்டேட்ல நம்ம என்ன செய்யணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு வாசகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு எப்படி இருக்கும்? கடந்த காலத்தை நினைச்சிருந்தா முடியுமா? முடியாது. அப்ப நிச்சயமாக தாய்மொழி பற்றும் சரி, தாய் பற்றும் சரி, தாய் நாட்டு பற்றும் சரி, ஒரு தொழில் செய்யும் பொழுது அதுல உணர்வோடு செய்யக்கூடிய ஒரு கடகம். ஆராய்ச்சி அறிவு சொல்லவே வேண்டியதில்லை. தெளிவு, அதுலேயும் தெளிவு. புனர்பூசம் பூசம் ஆயில்யம், புனர்பூசம் பூசம் ஆயில்யம், நீர் சம்பந்தப்பட்டது அத்தனை தொழிலும், வெளிநாடு, வெளி வாழ்க்கை, சரராசி. பெரிய யானைக்கு இல்லை, யானையோட பத்து மங்கு செயினை கட்டி வச்சாலும் நிக்க மாட்டாங்க. நண்பர்கள் சகவாசம் மிக மிக முக்கியம். கடகம், விருச்சகம், மீனம், தயவு செய்து நண்பர்களுடைய சகவாசத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். இந்த மிதுனம் கன்னி, மிதுனம் கன்னி தனுசு மீனம்லாம் நண்பர்களே இருக்காது. ஆனா கடகம் விருச்சகம் மீனத்துக்கு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நண்பர்கள் இருப்பாங்க. அது எந்த நண்பர்கள்னு சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட நண்பர்கள்லாம் வருவாங்க. கெட்ட நேரம் வந்துருச்சுன்னா எல்லாமே கெட்டு போய்விடும் இல்லையா? அப்ப எச்சரிக்கையா இருக்கு. நல்ல நேரம் நல்ல நேரம் சொல்லி கெட்டதே நினைச்சா கெட்ட நேரமா மாறிவிடும் சொல்லுவாங்கல்ல. நல்லதே கெட்டதே கெட்டதை நல்லதை நினைச்சா தானே நல்லதை மாறிடும். அது போல உங்களுக்கு வேண்டிய தொழில் எல்லாத்தையும் நன்றாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்க தசாபுத்தியை பார்த்துக்குங்கள். என்ன லக்கணம்? கடக லக்கணம், சிம்மர கடக லக்கணம் ரிஷபராசி இருந்தா மாட்டிக்கிறீங்க. சிம்ம லக்கணம் ரிஷபராசினா மாட்டிக்கிறீங்க. இதை தவிர்த்து வேற எந்த லக்கணம் வந்தாலும் சரி அடிச்சு நொறுக்குங்க. தசாபத்தியை பார்த்துக்கங்க. உங்களுக்கு வேண்டிய தொழிலை செய்யுங்க. இனிமேல் வரக்கூடிய காலம் வசந்த காலமாக மாறும். எல்லையில்லாத பிரச்சனையெல்லாம் குறைந்து கொண்டே வந்து குறைந்து கொண்டே வந்து நிறை நினைவை, பழைய கஷ்ட நினைவை மனதில் வைத்துக்கொண்டு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பினை, பட்டம் பதவியை, ஆராய்ச்சி அறிவை, உலகளாவிய அரசியல் சாசனத்தை உண்டு பண்ணக்கூடியவர்கள் கடகராசிக்காரர். கற்பனைக்கு அதிபதி கடகராசிக்காரர். இது வித்திட்டவர் நிறைய பேர் இருக்காங்க. கடகலக்கணம் கடகராசியில நிறைய ஆராய்ச்சியாளர்கள், அரசியல்வாதிகள், ஞானிகள், யோகிகள் நிறைய இருக்காங்க. அவர்களுடைய பாதம் பணிந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு உங்களுக்கு ஒரு புது புது மறுமலர்ச்சியை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. குரு வழிபாடு, வாராகி வழிபாடு, அம்மன் வழிபாடு, குறிப்பாக வடக்கு முகமுள்ள அம்மன் வழிபாடு செய்து வந்தால் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நண்பர்கள் மட்டும் குறைச்சிருங்க தயவு செய்து. கடகம், விருச்சகம், மீனம் பாருங்க, இந்த மகரம் பாருங்க, மிதுனம் பாருங்க, இதெல்லாம் வச்சுக்கவே மாட்டாங்க. தேவைன்னா வச்சுக்கிறவங்க. ஆனா இந்த மூணு ஜலம், அதனாலதான் சொல்றேன். நெருப்பு கூட வச்சுக்கிறாது, நெருப்பு கூட கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுக்கிறோம். மேசம், சிம்மம், விருச்சகம், மேசம், சிம்மம், தனுசு, அது கூட கொஞ்சம் வச்சுக்கிறாரு. இந்த மூணு தான் சரண்டட் ஆயிடுது அப்படியே. அதை விடுத்து விட்டால் ஆங்கில புத்தாண்டு வெற்றி பாதையை நோக்கி உயர்ந்து நிற்கும், உயர்ந்த கோபுரத்தை போல் நிற்பீர்கள் என்பதுல மாற்று கருத்து அல்ல. கடகராசிக்கு கண்டிப்பாக ஐம்பது பர்சன்ட்.